அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பல செய்திகள் வந்து ஒவ்வொரு நாளும் மாறி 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 வந்துகிட்டே இருக்குது. அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா சற்றுன்னு பெய்யும் இந்த நம்ம மாமலை கிமலைலாம் சொல்லி பாட்டில் வந்து வைங்க, அது போல என்னென்னமோ நடக்குது. அப்பாட்ட இருந்து இந்த அப்பாட்ட இருந்து அந்த அப்பாட்ட பிரச்சனை, அந்த மாவட்டம் இந்த மாவட்ட பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளோட ரொம்ப ஆர்வமா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அண்ணன் இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நடந்துச்சு, இப்போ இப்படிலாம் இருக்கு, இதெல்லாம் மாத்துறதுக்கு இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்களோட அண்ணன் செந்தில் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம கேட்போம். அண்ணன் வணக்கம்ண்ணே,
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்கண்ணே, இன்னைக்கு என்னென்ன தகவல் வந்து முக்கியமான செய்திகள் என்ன இருந்துச்சு?
முக்கியம் முக்கியமான செய்தி பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் இன்னைக்கு அவமானப்பட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் மீது ஒரு வழக்கு, நீதித்துறை மீது இதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு வந்து அந்த வீடியோ வந்து
அதான் அந்த வக்கீல் வந்து இவர் மேல வந்து இந்த நீதித்துறை அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க போல்.
ஆ
அந்த அதை வந்து அந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு நீதி நீதிபதி கேட்டிருக்காரு.
ம் ம்
அதுக்கு வந்து ஆமாம் அப்படின்னு, நீங்கள் இதுக்கு முன்னாடி பேசிய வீடியோக்கெல்லாம் நிறையா பார்த்துருக்கீங்களா, இல்லை அவர் மேலே எத்தனை வழக்கு, நூறு வழக்குகளுக்கு மேலே இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பாரு போல.
இல்ல அதை நீங்க பாத்துட்டீங்கன்னா நூறு வழக்கு கூட போடலாம்.
ஆ போடலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆனா இப்பதான் நீங்க வந்து முதல் தடவை பாத்துருக்கீங்க போல இருக்கு அப்படின்றப்ப பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அது மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ இது வந்து என்னன்னா, இது நீதி நீதிமன்றம் வந்து ஒரு குட்டு வச்சிருக்கு.
ம் ம்
சும்மா சும்மா எல்லாத்துக்கும் போய் வழக்கு வழக்கு வழக்கு, ஒரு மனிதனை வீழ்த்துறதுக்கு என்ன, எப்போ பார்த்தாலும் வழக்கு, ஏன் எல்லாத்துக்கும் வழக்கு.
எல்லாத்துலயும் வந்துடுறாங்கல்ல.
இப்ப அண்ணன் மேல வந்து சமீப காலமா எவ்வளவு வழக்கு நீங்க
இல்ல வழக்குங்கிறத உடனே எல்லா துறையில இருந்துமே வந்து ஒரு ஒரு துறையில இருந்தும் வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த குற்றப்படுத்துறது, ஒரு உளவியலா வந்து பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி.
ம் ஆமா, மன உள மன உளைச்சல் ஆகுது, மன உளைச்சல்.
இப்ப அண்ணன் வந்து எதா இப்ப அண்ணனை பொறுத்த வரைக்கும் எதா இருந்தாலும் அவர் வந்து பாதிப்பு ஏற்படாத, அதே போல நமக்கும் அதே போல தான்.
ம்
ஆனா இந்த வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஆகா இந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் போயிட்டாங்க போல இருக்குப்பா, இங்க நாம் தமிழர் கட்சியில இதெல்லாம் நடக்குது போல இருக்குப்பா அப்படின்ற ஒரு அந்த ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்த.
ஆமா ஆமா, இன்பத்தை ஏற்படுத்துறாங்க ஏற்படுத்துறாங்க அது தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தொடர்ச்சியா அது யாருக்கு பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அது தொடர்ச்சியா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்சியிலேருந்து விலகி போனார்கள், அவர் விலகி போனார், இவர் விலகி போனார், யாருன்னே தெரியாது, எனக்கே தெரியாது, உங்களுக்கு தெரியாது அவர் கட்சியில இருந்தாரான்னு. அவரெல்லாம் விலகி போயிட்டாரு, இவ்வளவு இதெல்லாம் ஒரு செய்தியா போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு என்ன சொல்றது, இது சிவன்கிட்ட வந்து இந்த ஞான பழத்துக்கு சண்டை போட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ அந்த மாதிரி கதையை தமிழக அரசியல்ல இப்போ ஞானப்பழத்துக்கு சண்டை வந்துருச்சு.
ஆமா, யார் யாருக்கு இன்னைக்கு?
அது இப்போ மதிமுகவிலையும் அந்த பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது போல.
ஆஹ்
இதுக்கு முன்பு ஐயா பாமக அங்கே ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணிக்கும் அந்த ப பிரச்சனை போல. இப்படி தொடர்ச்சியாக எல்லா குடும்ப அரசியல்லையும் பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு அது என்ன இப்போ நடப்பு என்ன நெருங்க நெருங்க ஆட்சி முடிய போகிற கட்டத்தில் டிசம்பர் அந்த காலகட்டத்தில் நம்ம திமுகவிலையும் அது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க சில பேர். அது அது நடக்கலாம் நடக்காமல் போகலாம், அது அடுத்த பிரச்சனை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, உண்மையிலேயே வந்து இது இது உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு மக்களுக்கு இந்த இந்த பிரச்சனை தேவையானா தேவையில்லை.
தேவையில்ல.
ஆனா அதை பத்தி மீடியாக்கள் பேசுது, அதை பத்தி போய் மக்கள்கிட்ட சொல்லுது. மக்கள் பிரச்சனையை யாரும் பேசுறதே இல்லை. மக்கள் பிரச்சனையை நீங்க என்னைக்குமே பேசுறதே இல்லை. ம்.
இப்ப அண்ணன் கூட இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருந்தாங்க பாருங்க. எட்டாம் வகுப்பு இந்த இதுல நெல்லையில பாளையங்கோட்டையில வந்து எட்டாம் வகுப்பு அந்த படிக்கிற ஒரு சக சக மாணவனா அந்த ஒரு ஆமா அவங்க வந்து இந்த கொலைவெறி தாக்குதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அண்ணன் கூட இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது காரணமே வந்து திமுக தான்.
ஆமா, ஆமா. சிறார் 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 தான் அவங்க.
இதுக்கெல்லாம் வந்து அந்த திமுக வந்து நம்ம ஒழிச்சாதான் சரி வர முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணன் அறிக்கை கொடுத்துருந்தாரு.
ஆமா, ஆமா. அந்த இப்ப திமுக ஒழிக்கிறது, திமுக நடத்தக்கூடிய அந்த சில விஷமித்தனமான வேலைகள் நடந்தா, இப்ப ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஒருத்தன் கொலை பண்றான்னா சாதாரண கொலை பண்ண மாட்டான். இப்ப தொடர்ச்சியா அந்த பகுதியில் நடந்துகிட்டே இருக்கு பாருங்க.
ஆமா, இன்னைக்கு நடந்திருக்கு.
ஏற்கனவே ஒருத்தனை பண்ணாங்க.
இன்னைக்கு வந்து என்னன்னா அந்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நினைக்கிறேன் அவங்களுக்குள்ள நேத்து தான் அது நடந்திருக்கு, இன்னைக்கு இது.
இன்னைக்கு இப்ப இது தொடர்ச்சியா நடப்பு நடக்கும்போது என்னன்னா, ஒருத்தனை பார்த்து இன்னொருத்தன் கத்துக்கிற மாதிரி இருக்கு. சரி, அவன் பண்ணா அவன் பண்ணா அவன் பண்ணான்னு அப்படி அடுத்து அடுத்து தொடர்ச்சி தொடர்ச்சியா அது நடந்துகிட்டே இருக்கு. இதை வந்து இப்ப என்ன என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இதை வந்து இதை இதை சரி பண்றதுக்கு ஒரு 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 நாள்லயே பண்ண முடியுங்கிறாங்க.
ம்.
இப்ப நான் இன்னைக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் பார்த்து பேசும்போது அவர் சொல்றாரு, இது ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க நினைச்சா ஒரு நாள் போதுமா, ஒரு நாள்லயே இதை சரிப்படுத்த முடியுமா?
ம்.
ஆனா ஏன் சரிப்படுத்தாம இதை வந்து தொடர்ச்சியா விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, என்ன அது வந்து ஏதோ ஒரு சமூகத்தம் சார்ந்த பிரச்சனை மாதிரி கொண்டு போறதுக்கு ஆசைப்படுறாங்களா, இல்ல வேற ஜாதிய ரீதியா ஆஹ் அப்படி கொண்டு போறது.
ஆமா, நாளைக்கு இது போல ஆயிடும் தானே. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா போய் என்ன செஞ்சிருவாங்க பாத்தீங்கன்னா, இப்போ எல்லா பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வக்பு வாரியம்ங்கிறது ஒரு சொத்து, ஒரு ட்ரஸ்டோட பிரச்சனை.
ம்.
ஆனா அது எப்படி கொண்டு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ மதத்துக்கு உண்டான பிரச்சனை மாதிரியே கொண்டு போய் இன்னைக்கு வந்து நான் ஒரு செய்தி பார்த்தேன்.
ஆமா. ஆஹ் அப்படி கொண்டு போய்
ஒரு ப அதாவது மூணு தலைமுறை நாங்க இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு வந்து இந்த வக்பு வாரியத்துல இருந்து எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க வாடகை கட்ட சொல்லி அப்படின்னா அதை வந்து யார் எடுத்து கொண்டு போய் தாராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மத சார்ந்த ஒரு கட்சியில உள்ளவரா இருக்கிறாரு.
ம். ம். ஆமா.
அவரு கொண்டு போய் அதை வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லிப்பாரு போல இருக்கு. அந்த மக்கள்லாம் இன்னைக்கு போராட்டம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் மனு கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சாதிய பிரச்சனை, இந்த மதத்தின் பிரச்சனை, அது பேரை வச்ச பிரச்சனை எல்லாம் அதெல்லாம் வந்து போக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் இருந்தது.
அதுதான் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கு. இப்ப நீங்க சொன்ன ஒரு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த இப்ப அந்த அக்போர்டு இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இது மாதிரி பணம் கட்டணும்னு சொல்லி துண்டு துண்டறிக்கை கொண்ட ஏதோ கொடுத்துருக்காங்க.
நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
இது வந்து மூணு நாலு தலைமுறையா இருக்கவங்களுக்கு இந்த இந்த நிகழ்வு நடக்குது. இதுக்கு இடையில இப்ப இந்த இந்த ஒரு ஒரு தலைமுறைக்கு முன்னாடி ஆட்டையை போட்டான்ல நம்ம ஆளு, இந்த ஆட்சி அதிகாரத்துல உள்ளவங்க தான் ஆட்டையை போட்டிருக்காங்க.
ம். ம்.
இப்ப நிறைய இடத்துங்கள்ல இப்ப அண் நேற்று அண்ணன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் தடாரையும் கூட சொல்லியிருக்காங்க, திருச்சியில இருக்கக்கூடிய கலைஞர் அறிவாலயம் வக்போர்டு வாரியத்தோட இடத்துல தான் இருக்கு அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது போல திருச்சியில ஏகப்பட்ட இடம் இருக்குன்னு வைங்களேன். இப்ப தஞ்சாவூர்லயும் அந்த மாதிரி இருக்கு. ஆனா உண்மையிலேயே அந்த அந்த இடத்துல அந்த வக்போர்டு இடத்துல இருக்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இல்லை நைன்டி பர்சன்டேஜ் மேல வந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் தான் இருந்திருக்கணும்.
ம்.
இன்னைக்கு இல்லை.
ம்.
அவங்க யாருமே இல்லை.
ம்.
இன்னும் வேற வேற மக்களுக்கு, வேற சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இந்த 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 வந்து இந்த இந்த அமௌண்ட்டை வந்து வக்போர்டுக்கு கட்டுங்க, வாடகை மாதிரி, அது ஒரு இது மாதிரி கட்ட தர வாடகை மாதிரி கட்ட சொல்றாங்க.
ம். அது தரவாடகை இடம். ம்.
இப்ப இவங்கெல்லாம் தர வாடகை கட்டணும் போகணும், இது சாதாரண மக்கள்.
ம்.
ஆனா அதிகாரத்துல ஆட்டையை போட்டுக்கிட்டு அங்க பில்டிங்கை கட்டிக்கிட்டு பெரிய பெரிய மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு என்ன நீங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
ம். ம்.
இப்ப அப்படி பார்த்தா அந்த அறிவாலயத்துக்கு நீங்க நோட்டீஸ் கொடுக்கணும்ல, கொடுத்துருக்கணும்ல, அங்க அங்கேயும் அந்த வக்போர்டு வாரியம் வசூல் பண்ணணும்ல.
ம். ம்.
ஆனா அதை கேட்காது,
ஓ! ஆ.
அதை கேட்காது.
ம்.
ஏன்னா அதை கேட்டா அவங்களுக்கு பிரச்சனை.
ம். இல்ல இதுக்கப்புறம் கேட்பாங்கல்ல.
என்னத்தை கேட்க போறாங்க?
ஓ!
நீங்க அப்படி பார்த்தா அண்ணன் தடாரகிமான சொல்றாங்க, பல பல ஆயிரம் ஏக்கருக்கு மேல இவங்கள்ட்ட இருந்து எடுக்கணுங்கிறாங்க.
ஓ!
இவங்கள்ட்ட தான் நிறைய இருக்கு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி இது ரெண்டு பேர்ட்டையும் தான் இருக்கு.
யார்ட்ட? ஓ! ம்.
இதை வந்து எடுத்தாலே வக்போர்டு வாரியத்துல நிறைய சொத்து காமிக்க இருக்கு. ஏற்கனவே முறைப்படி படுத்தினா இவங்கள்ட்ட தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டு ரெண்டு கட்சிகள்ட்டையும் தான்
ஏற்கனவே பஞ்சமி நிலம்ங்கிறதும் அந்த பிரச்சனை வரும்போது அப்பயும் அப்படிதான் சொல்றாங்க.
அவங்களும் அவங்கள்ட்ட தான் இருக்கு, அவங்களும் அதுவும் அவங்கள்ட்ட தான் இருக்குங்கிறாங்க.
ம்.
இப்ப இதுவும் அவங்கள்ட்ட தான் இருக்குங்கிறாங்க. இப்படி எல்லாமே வந்து அதிகாரத்துல உள்ளவங்கள்ட்ட இருந்தா ஏழ்மைப்பட்ட நடுத்தர மக்கள்கிட்ட என்ன இருக்கும்?
ஓ! ஆ.
அவங்க இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, மேல உள்ள மக்களுக்கும் கீழே உள்ள மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. இந்த நடுத்தர மக்களுக்கு தான் பெரும் பிரச்சனையே இங்க சந்திச்சு தினம் தினம் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
தினம் தினம் பிரச்சனையை சந்திச்சு மக்கள்கிட்ட ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப போராடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப இந்த கடந்த இந்த கொரோனாவுக்கு பிறகு மக்கள் ரொம்ப போராடுறாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
குடிநீருக்கு போராட வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு ஒரு சாதாரணமாக ச சாதி சான்று வாங்குறதுக்கு போராட வேண்டியது இருக்கு. ம பிள்ளைங்களுக்கு வருமான சான்று வாங்க போராட வேண்டியது இருக்கு. இருப்பிட சான்று வாங்க போராட வேண்டியது இருக்கு. எல்லாத்துக்குமே போராட வேண்டியது இருக்கு. சாதாரணமாக இப்போ நீங்கள் ஆன்லைனில் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க தமிழ்நாடு அரசு.
ஆ.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணியாச்சுண்ணே இருப்பிட சான்றுக்கு.
ஆ.
இங்கேருந்து அந்த அந்த அதிகாரி கூப்பிட்றாரு, வாங்க ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்றாரு.
ம். ம்.
ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அது ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் அப்ளை பண்ணியாச்சு, அதுக்கு வந்து ஒரு சைன் பண்ணி அனுப்ப வேண்டியதானே.
ம். ம்.
ஆனால் எனக்கு அந்த நபர் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இங்கே வாங்க, எதுக்கு வர சொல்லியிருப்பாங்கிறீங்க, நேரில் வந்து பாரு, அதை எடுத்துட்டு வா, அந்த ஆவணத்தெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு.
ம். அ நேர்ல வந்து பார்த்து. ம். அப்ப எதுக்கு ஆ இது ஆன்லைனு?
அதான் தெரியல, நேரடியாக அங்கேயே போய் பார்த்துடலாம்ல, அதே அங்கேயே வாங்கிக்கலாம்ல, வர சொல்லி அந்த ஆவணத்தெல்லாம் எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, சரி பண்ணி பார்த்துட்டு அவங்க அங்கேருந்து பணத்தை வாங்குறாங்க.
நேரடியாவே போய் அங்க பார்த்துடலாம்ல. ம்.
இப்போ இப்போ பள்ளிக்கூடங்கள்லாம் திறக்க போகுது, கல்லூரிகள் திறக்க போகிறாங்க. இப்போ இது மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருப்பிட சான்று, வருமான சான்று, சாதி சான்று, இப்படி எண்ணற்ற வேலைகளை செய்ய தொடங்குவாங்க.
ஓ! ம்.
இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து ஏன் வந்து அதிகாரிகளை வந்து சைன் பண்ணி கொடுக்க கூடாது, இலவசமா கொடுக்கலாம்ல.
ம்.
அவங்க அது மக்கள் மக்களுக்கு வேலை செய்ய தானே இந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இருக்கப்பட்டவங்க கொடுக்கலான்னு.
ஆனா அதுல என்ன சிக்கல்னா, வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து நடைமுறையா வரும்.
ஆமா.
ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த இதை பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
ஒரு டாக்டர், அந்த டாக்டர்கிட்ட வந்து ஒரு அமைச்சர் வராருன்னொன்னே ஒரு ஒரு டாக்டரும் வந்து பத்தாயிரம் பணம் கொடு, பத்தாயிரம் பணம் கொடுன்னா அவன் எங்க இருந்து கொடுப்பான்?
ம் ஆமா. ஆ
அவன் இந்த பாராசிட்டமால் மாத்திரையை எடுத்து வைப்பான்.
ஆமா.
அதை நீங்க என்ன செய்றீங்க, ஒரு குற்றவாளியை வந்து நீங்க உருவாக்குறீங்க. நீ குற்றம் செய்யுங்கிற இடத்துல நீங்க உணர்ந்துடுறீங்க.
உருவாக்குறாங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் பல பல அதிகாரிகள் பல அதிகாரிகளை நான் சொல்ல முடியும்.
ம்
நான் சில விஷயங்களை வந்து அவங்கள்ட்ட நேரடியாக சொல்லியிருக்கிறேன்.
ம்
நீங்க வந்து ரொம்ப துன்பப்படுத்துறவங்களை போட்டு ரொம்ப துன்பப்படுத்துறாங்க, எனக்கு வந்து சரி வராதுன்னா அப்படியே நான் வந்து இப்படியே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா.
இப்ப என்னன்னா, இவங்க வந்து வேற ஆட்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது இருக்குங்க.
ம்
அப்ப அவன் என்ன செய்வான்? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து மாத்தி கொண்டாடணும். நம்ம பூரண மதுவிலக்கு நம்ம கொண்டாடணும், எல்லாருக்கும் படிப்பு நம்ம கொண்டாடணும், இதெல்லாம் கொண்டாடணும் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இருக்க நம்மள ஓரத்துல வச்சுட்டு இவங்க வந்து பேசிட்டு இருக்கிறானுங்க, பிஜேபிக்கு பி டீம், அந்த இதுக்கு பி டீம், அந்த இது இந்த இதுன்றான். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் அந்த மக்களுக்காக நிக்கிறோங்கிறத பாக்குற மக்கள் புரிஞ்சுக்கணும், இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
இப்போ நம்ம அம்பேத்கருக்கு வந்து மாலை போடணும்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க போல இருக்கு ஸ்கிரிப்ட்.
புரிஞ்சுக்காம செயல்படுறாங்க. ஆமா.
யார்கிட்ட? நம்ம தளபதிட்ட.
ம் தலைவர்.
நேரா போறாரு. நான் கூட அதை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஏய், இந்த ஆள் மட்டும் தான்டா வந்து உணர்வாக செஞ்சுட்டு இருக்கிறான் மனுஷன், நல்லா மாலைலாம் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மாலைலாம் போட்டாப்புல.
ம்
கையில ஒரு பூ எடுத்துட்டு போனாப்புல. இல்ல, நான் இன்னைக்கு தான் அதை கவனிச்சேன்.
ம்
அதை எழுதி கொடுத்தவன் என்ன எழுதி கொடுத்துருக்கான், நேரா போய் மாலை போட்டுரு, எல்லாம் தொடச்சு விடு, இதோட முடிச்சுட்டாங்க போல இருக்கு. அதுல சகப்பு மஞ்சள் சகப்பு மாலை போட்டு விட்டுட்டு அந்த பூ எதுக்கு எடுத்துட்டு போகணும்னு தெரியல, கையை எடுத்து கும்பிடணுன்றது தெரியல.
ஆ ம் ம்
கிளம்பி வந்துட்டான் மனுஷன். வந்து காலை ஏறி உட்காந்து போயிட்டான். நான் அப்ப நினைச்சேன், என்ன தலைவாதுன்னு.
அது
கீழே ஒருத்தன் எழுதியிருக்கான், இதை போட்டுட்டு ஆஹ் ஸ்கிரிப்ட்ல இவ்வளவுதான் எழுதிருந்துச்சு, அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு. அப்ப நினைச்சேன், என்னடா வாழ்க்கை, ஒருத்த வந்து மண்ணுங்கிறான், மலைங்கிறான், நீருங்கிறான், நிலங்கிறான், எல்லாரையும் மாமா மச்சாங்கிறான்.
அது ஆமா.
இப்ப வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் மேற்கொண்டு இருக்கிறாரு பாருங்க.
மூ மூணு மணி நேரம் இல்ல, முப்பது மணி நேரம் கொடுத்தாலும் பேசுவாரு, எதுவும் எழுதி கொடுக்காம.
ஆஹ் அது கருத்து எல்லாமே அது ஏதோ ஒண்ணு பேசுறோம்னு இல்ல.
ஆமா.
அண்ணா இன்னொரு விஷயம் நான் அரண்டு போயிட்டேனே, அண்ணன் சீமான் மேல வந்து வழக்கு போடணும் அது இதுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ஆமா
இங்க அமைச்சர் தான் இப்படி பேசுறாருன்னு பார்த்தா ஒரு அக்கா ஒண்ணு என்ன பேச்சு பேசுதுன்னு, குச்சை எடுத்து வச்சு சப்புங்கிறது என்னென்னமோ பேசுதுன்னு.
ஆமா ஆமா. ம் ஆமா.
அது அது வாயை திறந்தாலே பாத்தீங்கன்னா நம்ம அந்த இவர் இருக்காரு பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
படு கேவலமா ஐயா, அந்த நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியே பேசுதுங்க அது.
ஆஹ்
ஆஹ் எவ்வளவு அது இப்படி இல்லண்ணே, இப்படி எல்லாம் அரசியல் பண்ணணுமாண்ணே?
அது மகளிர் அணியில பொறுப்புல இருக்காங்கல்ல,
இல்ல இப்படி எல்லாம் பேசி இல்ல இப்படி எல்லாம் பேசி அரசியல் பண்ணணுமானா ரொம்ப வேதனையா இருக்கு.
ஆஹ் இப்படிதானே பண்ணிட்டு இருக்காங்க.
வேதனைன்னா
இல்லைண்ணே, நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப நானும் அந்த குட்டையில ஒரு மட்டும் தான், நீங்களும் அந்த குட்டையில ஒரு மட்டும் தான்.
ஆமா.
நம்மளெல்லாம் மீட்டு எடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரட்சகர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம அண்ணன் சீமான் தான். பல பேர் வந்து திரைத்துறையில வந்து சுத்திக்கிட்டு இங்க பால் ஊத்திக்கிட்டு அங்க நான் வந்து லாட்டரி சீட் வரைக்கும் கிழிச்சு போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா
அந்த அளவுக்கு வந்து ரசிகர் மன்றத்துல இருந்த எங்களெல்லாம் வந்து மாத்தி இனம்னா என்ன, மொழினா என்ன, இங்க மண் வளம்னா என்ன, காட்டு வளம்னா என்ன, கனிம வளம்னா என்ன, இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து மக்களுக்கான அரசியல் எங்கள்கிட்ட வந்து அதை நம்ம எல்லாத்தையுமே வந்து கொண்டாந்து சேர்த்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான்.
சரி. ஆமா ஆமா
அண்ணன் சீமானின் அந்த ஒரு கட்சி நடத்தும் போதே இவ்வளவு ஒரு யோக்கியம்சமா இருக்கு அப்படின்னா ஆட்சி நடத்தினா எவ்வளவு ஒரு யோக்கியம்சம் இருக்குங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா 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 இருக்கும். அதுதான் இப்ப இன்னைக்கு ஆஹ் நான் இங்க ஒரு மெக்கானிக் பழுது பார்க்கக்கூடிய இடத்துக்கு போனேன்.
ம் ம்
அங்க ஒருத்தர் நம்ம மாப்பிள்ளை நாயக்கன்பட்டியை சேர்ந்த திமுக காரர் தான்.
ம்
அப்போ நம்ம கட்சி கொடியை பார்த்துட்டு, என்ன தம்பி நீங்க அந்த கட்சியில இருக்கலாம்னு கேட்டாரு. அவரும் கொடியோட தான் வந்திருந்தாரு.
ம் ஆ
அவரும் திமுக கொடியோட வந்திருந்தாரு. ஆனா நம்மளும் கொடியோட இருந்தாலும் அவர் கேட்குறாரு, நீங்க இந்த கட்சியில இருக்கீங்களா தம்பி அப்படின்னா, ஆமா உங்களால தான் செம்மையா பேசுறாருங்க.
ம்.
எங்க இருந்தா படிக்கிறாரு, எங்க இருந்தா எப்ப பார்த்தாலும் பேசுறாரு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு, எந்த டயத்துல படிக்கிறாரு, எந்த டயத்துல தூங்குறாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு மக்கள் வந்து எளிமையா புரிஞ்சுக்கிற அளவுக்கு பேசுறாரு. எங்களுக்குமே அவர் பேசுற பார்த்தா உணர்வு வருது.
நீ அப்புறம் அங்க இருக்கிற?
அதுதான் அது அவர் சொல்றாரு, எங்களுக்குமே அவர் பேசுற பார்த்தா உணர்வுலாம் வருது. நாங்க கூட எங்க எங்க எங்கால கூட இப்படி அந்த மாதிரிலாம் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எங்கன்னா அங்க இருந்தவர் தான், உங்க மேடையிலையும் பேசினவர் தான்.
ம்.
இன்னைக்கு இங்க வந்து நின்னு பேசுறாருன்னா அதுக்கான காரணம், ஆமா அதுக்கான காரணம் இந்த இனப்படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் அண்ணன் வந்து நம்ம நமக்கான பாதையை நம்ம உருவாக்கணும்னு நினைச்சு வந்து இன்னைக்கு உருவாக்கி பேசிக்கிட்டு இருக்காரு.
அங்கேயும் இப்படிதான் பேசினாரு.
இப்போ உங்க கூட இருந்தா என்ன பேச விடுவீங்க? மிஞ்சி பின்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேச விடுவீங்க
குச்சி ஐசு மாதிரி போய் வந்து கப்ப ஐசா பேசிருக்கலாம்.
அப்படின்னு பேச வச்சு எங்க அண்ணனையும் அவமானப்படுத்தி எங்களையும் அவமானப்படுத்தி இந்த மண்ணையும் மக்களையும் ரொம்ப கவலைப்படுத்திருப்பீங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து எங்களுக்கான ஒரு பாதையை உருவாக்கி எங்களுக்கான தடத்தை உருவாக்கி அருமையா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தப்போ அப்ப அப்ப சொல்றாரு, தம்பி மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தம்பி. என் பையன்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு பசங்களாம் ரெண்டு பேரும் ரொம்ப காலையிலே ஆரம்பிச்சிடறாங்க தம்பி, காலையிலே ஆரம்பிச்சிடறாங்க குடிக்க குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க தம்பி.
ம். ஆ.
ரொம்ப நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வண்டி எடுத்துகிட்டு போடா, காரை வாங்கி கொடுக்குறேன் போக மாட்டேங்கிறான், டூ வீலர் வாங்கி கொடுத்தா போய் வேலையை பாடுறான்னா பார்க்க மாட்டேங்கிறான், எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான், இந்த வேலையாகவே இருக்காங்க தம்பி அப்படின்னு நான் அதான் நான் சொன்னேன். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு.
நீங்க வந்து அவர் அவர்கிட்ட கொடி கொடி கொடுத்தா நீ கொடி கொடுத்துருக்க, அவ்வளவுதான்.
இல்லை இல்லை அதுதான் யாரு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? நாங்கள் எது காரணமா நினைக்கிறீங்களா என்ன? இல்லைங்க, இப்போ அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தான் அதெல்லாம் தெரியுது இல்லை.
ம்.
அப்புறம் தெரிஞ்சு நீங்கள் ஓட்டு போடுறீங்க, உங்க பிள்ளையே பாதிச்சிருக்குன்னு சொல்றீங்க. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், சாராயத்தை ஒழிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். அவர் என்ன சொல்றாரு, ஒழிக்கணும் தான், ஆனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாரு. எனக்கு உடனே கடுப்பு ஒரு மாதிரி ஆகிட்டு, ஏன் ஒழிக்க முடியாதுன்னு கேட்குறீங்க?
ம்.
நல்ல மனிதன், நல்ல ஆட்சி அதிகாரத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு மனிதன், இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய மனிதன் ஆட்சி அதிகாரம் வந்துச்சுன்னா ஒரு நாள் பொழுது போதுங்க மாத்துறதுக்கு, மாத்திடுவாங்க. இவங்க மாற்ற மாட்டாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்தாலும் மாற்ற மாட்டாங்க. ஏன் மாற்ற மாட்டாங்க?
ம்.
அப்ப அவரே சொல்றாரு, இருக்கிற சாராய கடை பூரா எங்கால தானே வச்சிருக்காங்க, அப்புறம் எப்படி மாத்துவாங்க அப்படின்னு அவரே சொல்றாரு.
ம்.
சொல்லிட்டு சொன்னாரு, நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாரு. நாங்க வந்தா தென்னம்பால் பனம்பால் கொடுப்போம் அப்படின்னு. அது போதும் இல்லையா? அதெல்லாம் போத கிடையாது. தென்னம்பால் பனம்பால் குடிச்சோம் எத்தனை பேர் சொத்தை வித்துருக்கான், எத்தனை பேர் நோய் வாய்ப்பட்டிருக்கான், நீங்க கணக்கு எடுத்துங்க.
ம்.
நீங்க உங்க காலத்துல குடிச்சிருப்பீங்க உங்க வயசுல. ஆமாப்பா நாங்கெல்லாம் அந்த குடிச்சிருக்கோம், நல்லா பண்ண நல்லா ஹெல்த்தியா இருக்கும் உடம்பு, நல்லா இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் குடிச்சிட்டு பயல ரொம்ப கஷ்டப்படுறாங்க ரொம்ப. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் அங்கங்கே செலவு பண்ணிக்கிட்டு வயிறு வெந்து போச்சு, கால் வந்து போச்சு, அடிபட்டு உதப்பட்டு வண்டியில போகிறாங்க, விழுந்து எழுந்திரிச்சு. அது குடிக்கிறது இல்லாமல் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவை செலவு வச்சிடறாங்க, போய் விழுந்து எழுந்திரிச்சு வர்றாங்க.
ஆ.
இப்போ அதுக்கு நம்ம தானே செலவு பண்ணுறோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுறாருன்னு வைங்களேன். அப்போ பேசினாரு. அப்போ நான் சொன்னேன், இப்போ பொதுவாக நீங்கள் பார்க்கும்போது உங்களோட சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கு?
ம்.
முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க தான் நமக்கு காரணம். இப்போ நான் வந்து இப்போ பனம்பால் தென்னம்பால் அண்ணன் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாருன்னு வைங்களேன், ஒவ்வொருத்தரும் முதலாளிங்க.
ம்.
உங்கள் வீட்டில் இரநூறு பனை மரம் இருந்தால் நீங்கள் முதலாளி தானே?
ம். ம்.
என் வீட்டில் நான் இருபது தென்னை மரம் வச்சுருந்தா நான் முதலாளி தானே?
ம்.
ஏன் பா என் என் தென்னை மரத்துலேருந்து பால் எடுத்தாக்க அந்த பால் வந்து எனக்கு வருமானம் தானே. அது இப்போ நூறு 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 லிட்டரு என் தென்னை மரத்துலேருந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு லிட்ரு ஒரு ஐம்பது ரூபான்னு வைங்களேன், நூறு லிட்டரு என்னாச்சு?
ம். ம்.
ஐயாயிரம் ரூபா கிடைச்சிருக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா எனக்கு வருமானங்க.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்த வருமானம் போய் சேரும், எல்லாரும் முதலாளி.
ம்.
ஆனா இந்த சாராய கடையினால ஒருவர் மட்டும்தான், அது இந்த ஆட்சியாளர்கள் மட்டும்தான் முதலாளி.
ஓ! ம்.
ஆனா பனம்பால் தென்னம்பால் பிறந்தா எல்லாருமே முதலாளி ஆயிடுவாங்க.
ம்.
இதை தடுக்கணுங்கிற நோக்கத்துல சாராய கடை இயங்குறது ஒழிஞ்சு, ஆனா அவங்க மட்டும்தான் முதலாளியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஒழிஞ்சு, உங்களை முதலாளியாக்கி ஆசைப்படணுங்கிற எண்ணம் இந்த ஆட்சி அதிகாரத்துல உள்ள மக்களுக்கு இல்லை.
ம். ஓ!
அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகளும்.
ம்.
ஏன் சாராயத்தை ஒழிக்க முடியாதா? நான் தான் ஒரு சின்ன பூச்சிங்க, கண்ணுக்கு தெரியாத பூச்சி கொரோனான்னு வந்து எத்தனையோ மாசம், ஆறு மாசத்துக்கு மேல நம்ம மக்களை குடிக்காம தான் வச்சிருந்துச்சு.
ம். ஆமா. ம்.
ஏன் அது மாதிரி இருந்துட முடியாதா?
ம்.
இருக்க மாட்டாங்களா? இது பக்கத்து நாட்டுல, இந்த பக்கத்துல கொஞ்ச தூரத்துல இருக்கு கேரளாவில் கல் இறக்குறாங்க, இந்த பாண்டிச்சேரியில இறக்குறாங்க, ஆஹ் எல்லா இடத்துலையும் இப்போ கல் இறக்கி விற்கிறாங்களே.
ம். ம்.
அதுவும் இன்னும் என்ன சொல்ல போனா பாட்டில் அடைச்சு பீர் பாட்டில் போல விற்கிறாங்க கல்.
ம். ஓ! ம்.
கூ குளிர்சாதனத்தில் வச்சு ப பயன்படுத்தி ஒரு லிட்டரு நூறுரூவாயா நூற்றம்பது ரூபாயான்னு நினைக்கிறேன் விற்கிறாங்க.
ம்.
இப்போ அதை குடித்தா இந்த வேர்வை வேர்வை காலத்துக்கு, இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் நல்ல என்ன சொல்றது, நல்ல புரோட்டீன் உள்ளது, நல்ல சத்தானது, அதை வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் இன்னைக்கு இது சாதாரண இந்த சாராயங்கிற ஸ்பிரிட்டை பயன்படுத்தி மக்கள் வந்து தினந்தோறும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கான். நூறுரூவா இன்னைக்கு வந்து இரநூறுவான்னு நினைக்கிறேன் சாதாரணமாக ஒரு இது.
ம். ம்.
இரநூறுவாங்கிறது எவ்வளோ பெரிய காசு. ஒரு நாள் வேலைக்கு போனால் அது இரநூறுவா வேலைக்கு போனால் தான் அந்த வந்து அவன் வாங்கி
அது அந்த வேலைக்கு இவங்க போறது இல்ல, இல்ல நார்த் இந்தியன் அவனே ஒன்று வந்துடுறான்.
அவனும் இப்போ எல்லாம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளும் இதை இதை குடிச்சிக்கிட்டு கடனை உடனே வாங்கி குடிச்சிட்டு உடம்பு நோய்வாய்ப்பட்டு ரெண்டாவது வேலைக்கு போக முடியாமல் நீங்கள் என்ன சாராயத்தை தொடர்ந்து குடிச்சீங்கன்னா உங்களுக்கு தளர்ச்சி ஆயிருமே, வேலை செய்ய முடியாது.
ம்.
இப்போ அந்த இடத்த வந்து அதையும் வந்து வட இந்தியன் வந்து பூர்த்தி பண்ணிட்டான்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன தமிழ்நாடு தானா இல்லை வடநாடாங்கிற நிலைமைக்கு மாறிடுமோங்கிற வருத்தமா இருக்கு. இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபா வாங்கிட்டு விடியறதுக்குள்ள ரெண்டு மூணு ஏக்கர் நட்டுட்டு வீட்டை வந்துடுறான்.
ஓ.
விடியறதுக்குள்ள விடியறதுக்குள்ள நடுறான்.
ம்.
விடிய காலம் ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு உள்ள இறங்குனான்னா விடியறதுக்குள்ள ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நட்டுட்டு வந்துடுறான்.
நல்லா இருக்க வேலை.
நடுறானே கலக்க முழக்க நட்டு வச்சுட்டு வந்துடுறானே, சர சர சரன்னு நட்டுட்டு வர்றான்.
ஆ.
அதை தான் நம்ம ஆளோட விரும்புறாங்க. ஏன் நம்ம ஆளோட கிடந்து கெஞ்சி கிடக்கிறத அவனுக்கு ரேஷன் அரிசியும் ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா வேலை முடிஞ்சிருது கிளியரா அப்படின்னு சொல்லி அதை நம்பி அது ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கு.
ம்.
இப்படி இப்போ இப்படி எல்லாமே மாற்ற வேண்டியது இருக்கு.
இப்போ இதுல இல்ல, இது எல்லாத்தையும் பார்க்கும் போகும்போது இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா மாத்தணும்னா அதுக்கு வந்து அந்த இந்த கட்சி அந்த கட்சின்னு இருந்தா சரி வராது.
அதை தான் அதை தான் சொல்ல வர்றேன். இப்போ நம்ம இவ்வளோதையும் பேசுறது எதுக்கு தெரியுங்களா? இந்த கட்சிக்கு அந்த கட்சி பரவாயில்ல, அந்த கட்சிக்கு இந்த கட்சி பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் தயவு செய்து மாத்திக்கங்க. ரெண்டு கட்சியும் நமக்கு வேண்டாம், ரெண்டு கட்சியும் நமக்கு வேண்டாம். நமக்குன்னு ஒரே ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் என்ற நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தலைமையில இருக்கு. அந்த கட்சியை நம்ம ஏன் எல்லாருக்கும் போட்டு யாராருக்கும் வந்தவன் போனவன் நின்னவனுக்கெல்லாம் அதிகாரத்தை கொடுத்து முதலமைச்சராக்கி பார்த்துட்டியே. இந்த மண்ணு, இந்த மக்கள், இந்த இந்த இனம், இந்த மொழின்னு பேசுற ஒருத்தனுக்கு கொடுத்து பாருங்களேன். ஒரே ஒருத்தரை கொடுத்து பார்த்து நீங்க அவங்கள உட்கார வச்சு பாருங்களேன். இது எல்லா பிரச்சனையும் நான் சொல்றேன், உண்மையிலே சொல்றேன் சத்தியமா, நான் பெருமைக்காகலாம் சொல்ல, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவாரு.
ம்.
அவ்வளவு திட்டம் வச்சிருக்காரு, அவ்வளவு கோடிக்கணக்கான திட்டம் வச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா நீங்க புயல் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னு நீங்க மழை வந்தா எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறீங்க, அந் அந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த அளவுக்கு அண்ணன் அவ்வளவு திட்டம் வச்சிருக்காரு. புயலே உங்களை அண்டாத அளவுக்கெல்லாம் பிரச்சனை, அந்த அந்த புயலே உள்ள ஊருக்குள்ளே வர விடாத அளவுக்கெல்லாம் பண்ணக்கூடிய திட்டம் அண்ணன் வச்சிருக்காரு. அவ்வளோ திட்டங்களை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு.
இப்ப அண்ணன் சொல்றதுல என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, கோடி திட்டம் வந்து நம்மள்ட்ட இருக்கு. அந்த கோடி திட்டத்தையும் வந்து நம்ம செயல்படுத்தணும்னா கூடி நம்ம வந்து வாழணும்னா எல்லாரும் வந்து கூடி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. உறுதியா வந்து நம்ம வந்து வெல்லணும், நம்ம தான் வெல்லுவோம். நம்ம வந்து வாக்கு கேட்கிற வந்து அண்ணா இங்க இருந்து போய் ஆஸ்திரேலியாவிலேயோ இல்ல பங்களாதேஷ்லயோ போய் நம்ம கேட்கல, தமிழர் நிலத்துல நாம் தமிழர் வந்து ஆளணுங்கிறது தார்மீக உரிமை, தார்மீக கடமை வந்து நீங்க வந்து ஓட்டு போட வேண்டியது. உறுதியா அந்த பிள்ளைகள் மாதிரிலாம் இல்லாம ஒரு நல்ல பிள்ளைகளா ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி எப்படி வந்து தமிழர்கள் இருந்தாங்களோ, தமிழ் நிலம் இருந்துச்சோ, அது போல வளத்தோட நம்ம வாழணுங்கிறத எல்லாரும் இந்த மனசுல ஏந்திக்கிட்டு உறுதியா வந்து வாக்கு செலுத்துங்க. அண்ணன் சீமானை நம்புங்க, அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்துங்க அப்படிங்கிறத நானும் சொல்லிக்கிறேன். அண்ணனும் அதை தான் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.